சக்தி நாயனார். கலசக்தி விரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலேயே பாடப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் சோழவள நாட்டிலே பிறந்த ஒரு அற்புதமான நாயனார். இவருக்கு என்ன தொண்டுனா, இவர் ஒரு அதீத சிவபக்தர். இவர் எந்த தொண்டுமே செய்யல. ஆனா யாராவது சிவநிந்தனை செய்துட்டா இவர் வந்து என்ன பண்ணுவார், அதீத கோபத்துக்கு போயிடுவார். அது மட்டும் இல்லாம இவர் என்ன பண்ணுவாரா, சிவநிந்தனை செய்தவர்களுடைய நாக்கை அறுத்துடுவாராம். எப்படி அறுப்பார்னா, கொரடின்னு சொல்லி ஒரு ஆயுதத்தை எப்போதுமே தன்னுடைய இடுப்பில் வச்சிருப்பார். யாராவது சிவநிந்தனை செய்தார்கள் அப்படின்னா உடனடியா என்ன பண்ணுவார், அந்த கொரடியால் அவருடைய நாக்கை இழுத்து தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய சக்திங்கிற ஆயுதத்துல அந்த நாக்கை வெட்டிடுவாராம். அப்படி செய்து வந்த காரணத்தினால இவருடைய இயற்பெயரே மறந்து சக்திங்கிற ஆயுதத்தினால இவர் நாக்கை அறுத்ததுனால சக்தி நாயனார்னு அழைக்கப்படுறார். இப்படி சிவநிந்தனை அப்படிங்கிறது என்னன்னா, சிவபெருமானையோ அல்லது பஞ்சாட்சர மந்திரங்களையோ அல்லது அடியார்களையோ யாராவது தவறாக சொல்லிடுதல். அப்படி ஒருவேளை சொன்னா இவர் அதீத கோபத்துக்கு போயிடுவார். நம்ம நிறைய இந்த புராணங்கள்லேயே நாயன்மார் வரலாறுலேயே சமணர்கள்லாம் நிறைய சிவநிந்தனை செய்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படி யாராவது இவருடைய கண்ணில் பட்டுட்டா இவர் வந்து இதை தான் செய்வார். இப்படி பல காலம் வந்து இந்த சிவநிந்தனை செய்தவர்களை வந்து நாக்கை அறுப்பதிலே ஒரு குறியாக இருந்து தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் இந்த செயலை செய்து கடைசியாக இறந்த பிறகு கைலாயத்திற்கு சென்று எம்பெருமானுடைய பாத சரணங்களிலே இவர் நாயன்மாராக மாற்றுகிறார். கைலாயத்திற்கு சென்றவுடனேயே எம்பெருமான் காட்சி கொடுத்து இவரை ஆட்கொண்டு இவர் செய்தது ஒரு மிகப்பெரிய தொண்டா இல்லாம இருந்தாலும் கூட சிவநிந்தனை செய்தவர்கள் அத்தனை பேரையும் தண்டித்த காரணத்தினாலே இந்த நாயன்மார்க்கு அடியார்கள் வரிசையில ஒரு இடம் கொடுக்கப்பட்டது. ஐப்பசி மாசம் பூச நட்சத்திரத்தன்றைக்கு இவருடைய குருபூசை வருது. எம்பெருமானினுடைய கருணையை வந்து இந்த உலகிற்கு உணர்த்தியவர். சிவநிந்தனை செய்தவர்களை தண்டித்தது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு எம்பெருமானுடைய கருணையை வந்து போதித்த காரணத்தினாலேயே இவருக்கு நாயன்மார்கள் வரிசையிலே ஒரு இடத்தை கொடுத்து இருக்கிறார் எம்பெருமான். நன்றி.